அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். தேரில் சென்ற ராமன் முதலானோர் கங்கை கரையை அடைதல். பாடல் எண் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. மனத்துள்ளே இதை வியந்தே மௌனித்தான் சுமந்திரனே, அனல் தகிக்கும் உளத்துடனே அத்தேரும் குமைந்திடவே, கனல் மனத்தை குளிர்ப்பிக்க கங்கையும் நீர் சுமக்காதோ என எண்ணி தேரோட எழிற் கங்கை கமழ்ந்ததங்கே. இதுவே அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மனத்துள்ளே இதை வியந்தே மௌனித்தான் சுமந்திரனே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தாய் நாட்டின் மேல் பற்று கொண்ட காரணத்தால் அயோத்தி நகரத்தை பிரியக்கூடிய நேரத்திலே ராமனுடைய உள்ளத்திலே எழுந்த துயரத்துக்கான காரணம் அவனுடைய நாட்டுப்பற்று. அந்த நாட்டுப்பற்றே அவனை அவ்வாறு செயல்பட வைத்தது என்று புரிந்து கொண்ட சுமந்திரன் அத்தகைய சிறந்த நாட்டுப்பற்று கொண்ட ராமனுடைய உள்ளத்தினை வியந்தவாறே அமைதியாக அதை பற்றியே எண்ணிய வண்ணம் இருந்தான். அந்த நிலையிலே அனல் தகிக்கும் உளத்துடனே அத்தேரும் குமைந்திடவே, அனல் என்னும் வெப்பம் எரிக்கும் உள்ளத்துடன், வேதனையால் வெப்பம் எரிக்கும் உள்ளத்துடன் அந்த தேரானது குமைந்து போனது. அந்த தேர் அடைந்த வேதனை என்னவென்றால், இத்தகைய நாட்டுப்பற்று கொண்ட இந்த ராமனை நாம் பிரியக்கூடிய தருணம் நெருங்கிவிட்டதே என்ற ஒரு காரணமும், தொலைதூர தொடர் பயணத்தால் தன்னுடைய உடலில் ஏற்பட்டிருந்த களைப்பு இன்னொரு காரணம் ஆகிய இரண்டு காரணங்களால் அனல் தகிக்கும் உளத்துடனே அந்த தேரும் குமைந்து போக, கனல் மனத்தை குளிர்ப்பிக்க கங்கையும் நீர் சுமக்காதோ. கனல் என்னும் வெப்பமுற்று வெப்ப களைப்பினை சுமந்து கொண்டிருந்த அந்த தன்னுடைய மனத்தினை குளிர்ச்சி அடைய செய்வதற்காக கங்கை நதியானது தன்னுடைய குளிர் மிகுந்த நீரினை கொண்டு வந்து அங்கே சேர்க்காதோ என்று அந்த தேர் என்ன என எண்ணி தேரோட எழிற் கங்கை கமழ்ந்ததங்கி. அவ்வாறு எண்ணிய வண்ணம் அந்த தேரானது தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள அந்த நேரத்திலே எழில் மிகுந்த கங்கையானது, அழகு மிகுந்த கங்கையானது தன்னுடைய நறுமணம் வீசும் அந்த நீரினை சுமந்தவாறே அங்கே அவர்களுடைய அந்த தேருக்கு முன்னால் வந்து நின்றது. இதுவே அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வ ராமாயணத்தின் அறுநூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.